கொடுக்கப்பட்ட ஒரு துண்டு சீட்டின் காரணமாக ஒரு பெரும் சர்ச்சைகள் கிளம்பி இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி அந்த கொடுக்கப்பட்ட துண்டு சீட்டில் என்ன விடயம் எழுதப்பட்டிருந்தது, என்ன விடயம் அச்சடிக்கப்பட்டிருந்தது, எதனை மையப்படுத்தி அந்த துண்டு சீட்டு கொடுக்கப்பட்டது, எதனால் அது சர்ச்சையை கிளப்பக்கூடிய களத்தை அது எடுத்துக்கொண்டது, இந்த காணொலியில் அது குறித்த தேடலோடு நாம் பயணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். PEPPER AND SALT NEWS என்கின்றது தான் எங்களுடைய வலையொலியின் தேடுபொருள். எனவே நீங்கள் அதை தேடி உங்களுடைய வலையொலியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்று தியாக தீபம் அவர்களுடைய நினைவேந்தலை மையப்படுத்திய பல செய்திகள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர் 12 நாட்கள் அகிம்சை வழியில் போராட்டம் நடத்தி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். அந்த வீர மரணத்தை மையப்படுத்தியும் அவருடைய நினைவேந்தலை உள்வாங்கிக் கொண்டும் தமிழ்ச் சொந்தங்கள் பல இடங்களில் அவருக்கான நினைவஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படித்தான் வடக்கு கிழக்கு பகுதியிலும் இதுபோன்ற நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. இதில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் அவருக்கு நினைவேந்தல் நடக்கக்கூடிய அந்த இடத்தில் ஒரு துண்டு சீட்டு கொடுக்கப்படுகிறது எல்லோருக்கும். அந்த துண்டு சீட்டில் குறிப்பிடக்கூடிய விடயம் என்னவென்றால், எங்கள் மக்களின் மாண்புகளை மீட்பதற்காகவும் மக்களுடைய உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டு இங்கு பலர் தியாகிகளாக மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். இந்த மக்களுடைய மானத்தை காக்க மாவீரர்களாக அவர்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு இழப்பும் எங்களை பொறுத்தமட்டில் வேதனைக்கு உட்படுத்தக்கூடிய ஒன்று. அப்படித்தான் அகிம்சை வழியில் களத்தில் தன்னை உயிர் தியாகம் செய்த ஒரு தலைவனை தியாக தீபம் அவர்களை மையப்படுத்தி நாங்கள் நினைவேந்தல் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவேந்தலுக்கு நீங்கள் உங்கள் அரசியல் சாயங்களை எல்லாம் சற்று தூக்கி வைத்துவிட்டு நீங்கள் நினைவேந்தல் செலுத்த வேண்டுமென்றால் சராசரியாக ஒரு தமிழராக வாருங்கள். நீங்கள் அரசியல் சாயத்தை பூசிக்கொண்டு வருவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. அப்படி அரசியல் சாயம் பூசிக்கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்கின்ற ஒரு செய்தியை உள்ளடக்கி அந்த துண்டுச்சீட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த துண்டுச்சீட்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் அப்படி என்ன சர்ச்சையை கிளப்புகிறது என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது, அரசியல் சார்ந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கு இந்த துண்டுச்சீட்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாசகங்கள் அவர்களுக்கு ஒரு மகிழ்வை தரக்கூடியதாக இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
காரணம், எங்காவது ஒரு இடம் கிடைக்கக்கூடிய கோணத்தில் அந்த இடத்தை மையப்படுத்தி அரசியல் ரீதியான நகர்வுகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடியது ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய சித்தாந்தம். இதை நாம் குறை என்று சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் அரசியலுக்குள் காலடி எடுத்து வைப்பதும் அரசியலில் அவர்களுடைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த பாதைகளும் இப்படித்தான் ஒரு விளம்பரத்தை மையப்படுத்திய களங்களாகத்தான் இருக்கும். இதில் பொது சேவை என்கின்ற ஒரு விடயம் அடையாளப்படுத்தப்படும். நாங்கள் பொது சேவைக்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்று. ஆனால் அது பொது சேவையாக அவர்கள் எதை செய்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அதன் பின்னால் பல கதைகள் பேசப்படுவது உண்டு. தற்பொழுது அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தலுக்கு நீங்கள் வரவேண்டாம் என்கின்ற அந்த வார்த்தை அரசியல் கட்சிகள் மத்தியிலே ஒரு புகைச்சலை எழுப்பியிருக்க வேண்டும் என்பதுதான் நிஜம். காரணம், இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இந்த அரசியல் கட்சி தலைவர் வந்தால் அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதும், அங்கு குழுக்களாக பிரிந்து நின்று எதிர்ப்பு, அதாவது அரசியலை மையப்படுத்தி குழுக்களாக பிரிந்து நின்று அவர்கள் இவர் வரக்கூடாது அவர் வரக்கூடாது என்கின்ற கருத்துகளில் அங்கு மோதல்கள் ஏற்படக்கூடிய விடயங்கள் அந்த நினைவேந்தலில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் மனதில் ஒரு ஆளாத, அதாவது ஆறாத ஒரு வடுவாக அது இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அந்த நினைவேந்தல் நடைபெறுகின்ற நேரத்திலெல்லாம் இது போன்ற ஒரு பிரச்சனைகள் தலைவிரித்தாடிவிடுகிறது. எனவே இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் அரசியல் சார்ந்தவர்கள் இங்கு வராமல் இருந்து விட்டாலே இந்த பிரச்சனை இங்கு நடைபெறாது என்கின்ற ஒரு எண்ணம் பொதுமக்கள் மத்தியிலே வருகின்றது. எப்பொழுதுமே அதற்கு அந்த நினைவு வருகின்ற பொழுது, ஒரு எண்ணம் வருகின்ற பொழுது அதனை செயல்படுத்துவதற்கு யாராவது ஒருவர் முனைப்பு காட்ட வேண்டும். அதாவது மனிதன் தோன்றிய காலத்தில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. மனிதன் தோன்றிய பொழுது அவன் அறிவை சிந்தித்தானா என்கின்ற விடயத்தில் கேள்வி இருக்கின்றது. ஆனால் எவனோ ஒருவன் அந்த அறிவை சிந்தித்திருக்கின்றான். சிந்தித்ததின் காரணமாகத்தான் பாறைகளில் ஓவியங்கள் தென்பட ஆரம்பித்தன. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த பாறைகளில் வரையக்கூடிய ஒரு களம் எட்டியது. அந்த முதல் ஆதி மனிதனுடைய அந்த இனத்தில் அனைவரும் சிந்தித்திருக்கக்கூடிய களம் இருக்கலாம். ஆனால் ஒருவன் மட்டும்தான் அதை செயல்படுத்தி இருப்பான். அதுபோலத்தான் தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே ஒரு வலி இருந்து கொண்டே இருந்தன. இந்த அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தலை ஒரு அரசியல் நிகழ்வாக கொண்டு சென்று அதை ஒரு சர்ச்சையான களத்திற்குள் கொண்டு செல்வதற்கு வேகம் காட்டுகிறார்கள். பலமுறை இதை குறித்து நாம் நம்மளுடைய வருத்தங்களை எடுத்து வைத்தால் கூட அதற்கான ஒரு தெளிவு அவர்களிடம் இல்லாத ஒரு பயணமே நீடித்து கொண்டு இருக்கின்றது. எனவே இவர்கள் வராமல் இருந்துவிட்டால் அந்த நினைவேந்தலை நாம் புனிதத்தோடு முடித்து விடலாமே என்கின்ற ஒரு ஏக்கம் பொதுமக்கள் மத்தியில் இருந்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையை உள்வாங்கிக் கொண்டுதான் ஒரு இளைஞர் இந்த பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இந்த பதிவில் அவரால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் எதுவுமே மிகைப்படுத்தப்பட்டதல்ல, அல்லது அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே அவருடைய வேதனையின் உள்வாங்கலாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். அவர் மனதிற்குள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய வேதனைகள், எங்களுடைய தியாகத்தை, அதாவது எங்களுக்காக உயிர் நீத்த ஒரு தியாகத்தை நாங்கள் புனிதமாக பார்த்து அதற்கான ஒரு நினைவேந்தலை செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் பயணிக்கின்ற பொழுது, நீங்கள் அதை அரசியல் கோணத்தில் பார்த்து உங்களுக்கான வாக்கு வங்கிகளுக்கான களங்களை திருப்பிக் கொண்டு இவர் வரலாம் அவர் வரக்கூடாது, அவர் வரலாம் இவர் வரக்கூடாது என்கின்ற சர்ச்சைகளை நீங்கள் உருவாக்கக்கூடிய காரணத்தினால் இது ஒரு அரசியல் களத்தை நோக்கிய நகர்வாக மாறிவிடுகிறது. எங்களுடைய உண்மையான அன்பு, நாங்கள் வைத்திருக்கக்கூடிய பாசம், அவைகளை வெளிக்காட்ட முடியாமல் போய்விடுகிறது என்பதைத்தான் அந்த இளைஞர் எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த இளைஞருடைய கருத்தை பார்க்கின்ற பொழுது அது நேர்மையான ஒன்றாக இருக்கின்றது. அது செயல் வடிவம் காண வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அரசியல் என்கின்ற அடையாளத்தை அந்த நினைவேந்தல் நடக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று தள்ளி வைத்துக் கொள்வது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற ஒரு எண்ணம் மக்கள் மன்றத்தில் இருக்கின்றது. அதை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பிரதிபலிப்பை வைக்கக்கூடியதாக அந்த துண்டு பிரசுரமும் இருக்கின்றன. எனவே இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விடயம், அந்த இளைஞருடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை விட மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். இனிவரும் காலங்களில் இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் நாம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. நன்றியுடன் இன்பா.